Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி அப்புறம் இப்போ ஜீ தமிழ் சீரியல்ஸில் நடிச்சிட்டு இருக்க ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகர் தான் சத்யராஜ். இவருக்கு வந்து ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்கு. ஆல்ரெடி இவர் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. ஆல்ரெடி இவருக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. Round one, round two, round three வயிற்றுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டும் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்களோட மனைவிக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக ஒரு வளகாப்பும் வந்து பண்ணி முடிச்சாங்க. ரீசெண்டாக இன்னைக்கு வந்து இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களோட மனைவிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த நியூஸை வந்து ரொம்பவே ஹாப்பியாக சொல்லியிருக்காரு. It's a baby boy, சிங்கக்குட்டி அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இன்னைக்கு வந்து அந்த குழந்தையோட ஹ கையை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆம், நல்லா இருக்குல்ல? இப்போ மூணு குழந்தைங்க அப்படிங்கிறது ரொம்பவே ட்ரெண்டாக தான் போயிட்டுருக்கு. ரீசெண்டாக நம்ம சிவகார்த்திகேயன் கூட அவங்களோட மூணாவது குழந்தை பிறந்தது இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து ஒன் ரெண்டு நிறைய வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாச்சு, அதுக்கப்புறம் ஒன்றாச்சு, இப்போ மறுபடியும் அந்த மூணு அப்படின்ற கான்செப்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது ஃபேமிலி. சத்யராஜ் அவங்க மனைவிக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.